வணக்கம். இன்றைய பயனுள்ள குறிப்புகள் பகுதியில் இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா ஒரு ஆன்மீக குறிப்பு பார்க்கலாம். என்னென்னா, மார்கழி மாதத்தில் நிறைய சிறப்புகள் இருந்தாலும் ஒரு முக்கியமான ரெண்டு பண்டிகைகள் வரும், ரெண்டு சிறப்பு தினங்கள். ஒன்று விஷ்ணுவுக்கு உண்டான சொர்க்கவாசல் திறப்பு வைகுண்ட ஏகாதசி, இன்னொன்று சிவனுக்கு உண்டான நடராஜருக்கு உண்டான ஆருத்ரா தரிசனம். அந்த வகையில் இப்போ இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசியோட சிறப்பை பார்க்கலாம். இந்த வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதம் வர ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி. இந்த நாளில் அனைத்து விஷ்ணு ஆலயங்கள்லேயும் இந்த ஏகாதசி அன்னைக்கு சொர்க்க வாசல் திறப்பாங்க. ஆண்டு முழுக்கும் அடைச்சி வச்சிருக்க அந்த கதவை இன்று ஒரு நாள் மட்டும் திறப்பாங்க. அது வழியாக அந்த சொர்க்க வாசல் வழியாக நுழைந்து நாம் கடவுளை வழிபட்டோம்னா நம்மளுக்கு எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்கும், நன்மை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த சொர்க்க வாசலில் நுழைந்து வழிபடுறது மூலம் நம்ம வாழ்க்கையில் இருக்க சிரமங்களும் சிக்கல்களும் தீரும். அதாவது நமக்கு சொர்க்கமும் கிடைக்கும், நம்ம பண பிரச்சனைலாம் தீர்ற மாதிரி நமக்கு ரொக்கமும் கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இன்றைய தினம் இறைவனை வழிபட்டு சகல பாக்கியமும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.